தம்பிங்க பிறந்த இந்த 3 வருஷத்தில் ஒரு படத்துக்கு கூட தேட்டருக்கு போனதில்லை. வீட்டில் கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 or 2 films தான். அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 மாதமாக பார்த்து முடிப்பேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் தம்பிங்களை வந்து அத்தை அப்புறம் அத்தை அம்மாட்ட விட்டுட்டு படத்துக்கு கிளம்பியாச்சு. எனக்கு தேட்டருக்கு போய் படம் பார்க்கணும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு 3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வினோ வந்து எனக்காக அவங்க படத்துக்கு போகிற சான்ஸ் அவ்வளோ கிடச்சும் அவன் போனால் வந்து நான் பொக்குன்னு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காகவே இன்றைக்கி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கடைசி நான் தேட்டருக்கு வந்த படம் பார்த்தீங்கன்னா தலைவர் படம் தான். அண்ணாத்த படத்துக்கு தான் போயிருந்தோம். அப்போ நிலன் வந்து என் வயிற்றுல இருந்த 5 மாதம்னா. இப்போ என்னோட நெக்ஸ்ட் இன்னிங்ஸும் பார்த்தீங்கன்னா தலைவர் படத்துல தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரிவ்யூஸ்லாம் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் போனேன். அவ்வளோ மொக்க அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது படம். லாஜிக்கலாக திங்க் பண்ணக்கூடாது. பட் கடைசி வரை நெக்ஸ்ட் என்ன ஆகும் என்ன ஆகும்னு நம்மளை வந்து ஒரு மாதிரி பதட்டமாகவே வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை வந்து நெக்ஸ்ட் இந்த சீன் தான் வரும்னு சொல்லவே முடியாத அளவுக்கு சூப்பராக தான் இருந்துச்சு. 2 hours 50 minutes படம். எனக்கு எப்படி போச்சுன்னே தெரில. அதுவும் மியூசிக்லாம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா என்னோட ஒர்க்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஒரு டிஃபன் ஃபுல்லாக ஆடை கலெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணெய் எடுத்துகிட்டு நெய் காய்ச்சிட்டேன். கையோட நைட் வந்து கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தூங்க போயாச்சு.